நாடி ஆ ஆ நாடி நாடி
அண்ணன் வந்து துண்டவாரு என்ன கண்டோர்கள் இலையில அப்படி அப்படி இருக்க என்னை கொண்டவன் என் பாதத்தை அடைக்க எப்படி முதல அதுல முதல ததாதல பாதல என்று சொல்லக்கூடிய இந்த ஈர பதினான்கு லோகத்தை அடக்க இந்த வித்யாதேசத்தை ஆளக்கூடிய வீரபத்ராசூர தம்பி தனராதாசூரு தனராதாசூரு தனராதாசூரன். அப்படி இருக்க ஒரே குகையிலே இரண்டு சிங்கங்களாக வாழ்ந்தது. எங்களை வெல்லவோ கொல்லவோ ஒருவரும் கிடையாது. எப்படி எந்த நிற்கிறேன் யாரு
எத்தனை கிணிகள் யாரு? எத்தனை கிணிகள் யாரு? இல்லடா என்னிட கூறு கூறு. எத்தனை கிணிகள் யாரு? யாரு?
அப்படி இருக்க என்னையும் அண்ணனையும் கொல்லுவதற்கு இந்த உலகத்தில் யார் ஒரு ஆணவத்தோடு வந்தது. அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வரக்கூடிய அவன் காவலனை காண வேண்டும். யாருக்கு
கடாய கையில் எடுத்து ரெண்டு கரைய பையில போட்டு கடை சுட போட்ட பொண்ணு ரெண்டு போட சுட என்ன கண்ணு?
கடாயை கையில் எடுத்து கரண்டியை பை போட்டு கட்டுட போற கண்ண கட்டுட்டு என்ன கண்ணா கடையில எத்தனையோ சுட்டு போயிட்டு என்ன கண்ணா?
கடாய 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 கடாய.
என் பருப்பு
ஏடா
யார் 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 யாரு? அப்ப நான் என்ன பருப்போ?
பிரபு பிரபு.
பிரபு, அடே மடியோ, பேச்சு சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஆமா எஜமா, பேச்சு சுத்தமா இருக்கணும்.
இல்லை என்றால் யாருக்கா யாருக்கு கால விட்டோம்?
காலை விட்டு போடா. எனக்கு எனக்கு எஜமா.
ஏய், அடே கவலா, இத பார்த்தாயா?
என்னங்க நீ யாரு?
நான் யார்? நான் எப்படியாப்பட்டவன்?
எப்படி பத்துவ?
என் வீரம் என்ன?
ஆமாங்க.
என் விவேகம் என்ன? என்னோட பலாத்காரம் என்ன?
நீ யாரு?
யாரு?
நீ தான் புலிகோட்டு சக்தி வேலி.
ஏய், என்ன வந்தது வரான்டா உதறாரு அப்படியா? நீ போடுப்பா. ஆ ஆ
அடே கவலா, நான் யார்?
எஜமா நீ யாரு?
யாரு?
யாருங்க? நீ தான் புலிகோட்டு சக்தி வேலியா?
நான் யாரா? புலிகோட்டு சாத்துவேலா? அடா மடியா, இதேடா கேட்டாங்க.
நீ எஜமா
ஏய், அடே கவலா, அப்படி கிடையாது. என்னோட பெருமையா தூக்குடா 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 தூக்குடா.
நம்மள தூக்கி இருப்பா.
யார் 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 அம்மாடா?
அம்மாடியா அம்மாடியா சைலன்ஸ்.
அம்மாடியோ.
எஜமா எஜமா நீ யாரு?
அடே கவலா, யாரு?
வீராதி வீரன்.
வீராதி வீரன்.
என்ன பாரு சொல்ல போறாங்க.
யார் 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 யாரு பாடு?
என்ன என்ன கத்துற? சொல்ல போறாங்க கத்துறாங்க.
ஏய், ஒரு ஆர்வம் என்னோட பெருமை சொல்றேன்லவா?
என்ன? ஆமாங்க. வீராதி வீரன், சூராதி சூரன், ஓத்தா சூத்து கோடி பேரன்.
வீராதி வீரன், சூராதி சூரன். யார் யார் வாடையா?
ஏங்க அது மட்டுமா?
ஓ,
சீரிவதிலே சிங்க குட்டி,
சீருவதில சிங்கக்குட்டி,
வாய்வதிலே புலி குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, நீதான் துண்டத்திலே பெரியாடு படுகுட்டி.
பாய்வதில புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதில மான்குட்டி. ஆமாண்டா, கம்பல்ல நான் மட்டும் தான் தூண்டுறேன்.
நம்ம எப்படி பண்றோம் தெரியுமா?
டேய், அடே கவலா, இத பார்த்தாயா? நம்ம எப்படியாப்பட்ட ரவுடி?
ராமாபுரம் காடி, ராமாபுரம் காடி சொல்றேன் பாரு,
எப்படி ராமாபுர காடு. யார் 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 யாரு பாடு?
கேட்டு பாரு, கேட்டு பாரு.
கேட்டு பாரு.
ஆ ராமாபுரம் காடி, வந்தவாசி ரோடி, என்ன அடிக்கிறோம் பாரு.
ஓ, ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு. பாடு மாவுங்க
கேட்டு பாரு, கேட்டு பாரு.
கேட்டு பாரு.
ஆ நம்ம எப்படியா பட்ட ஆளு, எத்தனை ஊருக்கு போய்க்கிறோம்?
ஏய், எப்படியாப்பட்ட ஆளு? எத்தனை ஊருக்கு போய்க்கிறான்?
ஆ நம்ம உதவுங்க ஏரியா கிடையாது.
ஓ,
நம்ம
உதவாங்க ஏரியா கிடையாதா?
உத
அப்ப ஊரு ஊரா போய் உதய வாங்கிட்டு வரான்.
இல்ல உத குடுக்குற ஏரியா கிடையாது நம்ம.
உதய கொடுக்காத ஏரியாவே கிடையாது.
ஆ
அப்படி பேச்ச சொல்றான் மடியா.
ஐயோ
ஆடோ
தூங்க வைக்கிறேன், தூங்க வைக்க என்னடா நீ
ஏய், காலையில நாட வட இரு இரு வடபாட்டு நாட்டாடுனானுங்களா?
தூங்கு தூங்கு காலையில
ஆளுங்க எங்க இருக்கிறானுங்க?
ஆ எங்க இருக்கிறாங்க?
தண்ணி குடிச்சானா?
இரு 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 எஜமா, நீ என்ன சூத்து பொடிக்கிறா?
டேய்
பருப்பு எடுத்து இந்த ஊர்ல உங்க ஊர்ல வா.
இரா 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 இருங்க, இங்க பாருங்க.
இரு, அங்க கேளு, அங்க கேளு.
இந்த கம்பெனி நிர்வாகி யாரு?
ம் சத்த போற வாசல் போடு.
நீங்க தான் அல்லவா? நீங்க தானே? இத பார்த்தாங்களா? நேற்று இரவு எங்க நாடகம் ஆடணும்?
கல்பாக்கா கல்பாக்கா அண்ணா.
கல்பாக்கம். கல்பாக்கம் நாடகம் ஆட சொல்ல நீ காலையில என்ன சொல்லி அனுப்பிச்ச? ரூம் தர சாப்பாடு எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வீட்டுக்கெல்லாம் போவாதீங்க, இங்கே தூங்கி எழுந்துட்டு போங்கன்னு சொன்னியா இல்லையா?
சொன்னா ஓய், ஓனர் ஏன் போடுறா?
ஓனர் ரூம் போட்டு தெரியலையா? ஓனரா?
நீ யாரு கம்பெனிக்கு நிர்வாகி இல்ல.
அவன் போறான், நீ போறான்.
நீ ரூம் பண்ணாம வேற யாரு பண்ணா? உங்க ஊர் பக்கத்து ஊர்ல அந்த ஆலமரத்துல படுத்து தூங்குறான்.
என்னடா கொடுக்க?
வெறும் சூத்துல கடிக்கிற எறும்பா கடிக்குதாங்க. நான் எங்கிட்டு போய் படுக்கிட்டு அது வேற நான் பாய் மாதிரி எலுமிச்சை பாய் மாதிரி இருக்குது. ஒண்ணு ஒண்ணு மூஞ்சில பத்து பத்து பத்துன்னு எங்க தூங்குவேன்?
நாலு அடி போடலாமே, நாலு போடலாம்.
நீங்களா நான் தூங்குவேன். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ரூம் போட்டியா?
அவன் கொல்ல கடிக்கிறாங்க. பொண்டாட்டியா? இங்க உங்க பொண்டாட்டியா? என்ன சிரிக்கிறா?
டேய், டேய்.
சரி, அது விடு. சரி ஏங்க என்ன வாங்கிக்கு வா.
ஆ சொல்லுப்பா.
அது விட்டுருங்க.
அதை விட்டு
மதியம் சாப்பாடு வாங்கி குத்தியா?
ஏன் ஓனர்
ஏன் ஓடிடாத போனோம்? நான் வீட்டுக்கு போய் வந்திருப்பில்ல.
ஆ
என்ன ஓடிக்கிறா? என்ன சிரிக்கிறீங்க எல்லாம்? ஏங்க காலையில படுக்க வச்சாங்க.
வாய்த்தத்தில் வாய்த்தத்தில்
காலையில டிஃபன் கூட வாங்கி தரல.
பத்தல பத்தல பத்தல.
போடு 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 காலையில
ஏ கசா, ஏ கசடா.
பத்தல பத்தல. யாரு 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 யாரு? No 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 no.
அச்சி வாயில போட்டுக்கோ.
யோஜா நாஜா நாஜா.
என்ன அச்சி வாயில போட்டுக்காத அச்சியா.
ஏய்
ஏய் டேய் கைதா, அடி வாங்குறக்கா எட்ட போவாங்க அடியாண்டா, கண்ணில் பிசர் அடிக்குதுப்பா.
என்ன ஊரா முட்டை புள்ள உதவாங்க உன் கல்லு பிசுறு அடிக்குதியா? அடிக்கிற தேவையா போய் உன் கல்லு பிசுறு அடிக்குதியா?
ஏய்
என்ன நீ யாரு?
யாரு
என்னடா வந்து மூச்சு கிடக்குற? என்ன மூச்சு கிடக்குற?
யாரு?
என்ன வந்து தேட்டா உள்ள ஒரு வாத்தியார் இருக்கிறாரு, வெளியே ரெண்டு பேர் வாத்தியார் இருக்கிறாங்களே.
ஓ ஓ ஓ ஓ
நான் யாரு? நான் எப்படியா போட்ட ஆளு? நான் என்ன சொல்லணும் நான் தெரியல. மேல வந்து நான் யாரு கேட்கணும்? என்ன பதில் சொல்லு தெரியல. ஐயோ ஐயோப்பா.
ஏய் அடே காவலா, இத பார்த்தாயா?
என்ன என்ன இதேதான் இதேதான் நான் பார்த்தாயா பார்த்தாயா தான்.
என்னோட காவல்காரன். அடே காவலா, இத பார்த்தாயா?
அதேதான் அதேதான் போயிட்டு போறேன் அதேதான்.
நான் சொல்ல விடுறா.
சொல்லு.
அடே காவலா, இத பார்த்தாயா?
அதேதான் போயிட்டு போறேன் இதேதான் சொல்லுவான். போய் என்ன சொல்லுவானோ?
என்ன சொல்லு?
ஒரு வசனத்தை ஒழுங்கா பேச வர்றா.
ஆமா ஆ அதேதான் அதேதான்.
அடே கவலா, இத பார்த்தாயா?
எது எதை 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 ஒழுங்கா பேச வர்றா.
ஐயா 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 எப்படி பேசுற அப்படி? ஐயா வாயை மூடு. ஏப்பா பத்திர ஆடி வச்சு கிடக்குற. ஐயா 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 வாய் மூட்டியா கொசு உள்ள போட போகுது. வாய் ஆடி மரம்.
அடே கவலா, இத பார்த்தாயா?
என்ன என்னங்க?
இந்த விந்திய தேசத்தை ஆளக்கூடிய வீரபத்ராசுர தம்பி தனரதாசுர
ஓ வீரபத்ரா சூரன் தம்பி
தனரதாசுர
தொர்தாரா சூரன்.
தனரதாசுர.
ஆமாங்க. நீ யாரு?
யாரு?
ஆட்டு வாயில நீங்கிட்டான், மாட்டு வாயில நீங்கிட்டான், சிங்க வாயில நீங்கிட்டான், கோழி வாயில நீங்கிட்டான், ஏன் குச்சி வாயில நீதான்.
ஆட்டு வாயில நான் தான், மாட்டு வாயில நான் தான், சிங்க வாயில நான் தான், கோழி வாயில நான் தான்.
எது எது
அப்பல என்ன என்ன சிரிச்சுக்க? எதுக்கு சிரிக்குன்னு கேக்குறேன் நானு. அவன் தான் ஒரு பொட்டை போய் அடிச்சு கிடக்குறான்னா ஏன் சிரிக்கிறான்னு கேக்குறான். அவரு
ஆ,
அவரு கேக்குறாரு தானா இவளை போட்டு அடிக்கிறானே காலையில வண்டியில மாட்டி செத்துருவானோ கேக்குறாரு அவரு.
என்ன கேட்டாரா? ஆ, யாரு யாரு?
அவர் கேக்குற கேட்டாரு.
ஐயோ,
அவர் கூட போய் சண்டை போறாரு. என்ன கேட்டாரா?
நாடா?
எப்பா தம்பி கேட்டாரா கூட சண்டை போறா
ஏய் ஏய்
அவர் எங்க வர்றாரு?
தம்பி. எப்ப என்ன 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 செருப்புலாம் போட்டாரு.
ஏண்டா?
அவன் நம்ம பையன். அவன் செருப்புலாம் போட்டாதான் அவன் தாங்க மாட்டான். அவன் அவன் இங்கே செத்து போடுவானா தெரியல.
ஏய்,
காயில
அவர் எங்க போற? அவன செருப்பு என்ன அடிக்க வர்றாரு?
எங்க போற? எங்க போற?
ஸ்ரீகாந்தா
ஓ ஆ வயிற்று பீ சொல்றாரு அவரு.
யாரு யாரு யாரு?
இதுதான் என்னோட வேலை.
ஐ பிரியாணி பிரியாணி.
பிரியாணி.
ஐயோ கை தூக்காத போட்டா கை தூக்காத கை தூக்காத நின்னு அப்படியே நின்னு பேசு.
ஏண்டா? அடே கவலா, கை தூக்காம எப்படி?
என்ன
டேய்
காயில குளிச்சா இல்லையா?
டேய்,
வர சொல்ல குச்சி தானே
ஒரே மூத்திர கவுல அடிக்குது.
யாரு?
கை தூக்காத இப்படியே பேசு. என்ன?
டேய், அது எப்படி கை தூக்காம அப்படியே பேச முடியும்?
ஏய் நான் பேசல.
பேசுறா.
நான் யார் எப்படி பட்டா அப்படி கேட்கல நான்.
ஏய் அடே கவலா, நான் யார்?
ஆ யாரு? ஏய் ஏய் கை தூக்காத.
எப்படியாப்பட்டவன்?
பசங்க மூச்சு வித்துங்க தப்பி. அவன் மூஞ்சில பூரா விட்டு இன்னைக்கு மூஞ்சில இன்னைக்கு.
யாரு?
ஐய் இங்க வா.
ஏய் ஏய்,
கை தூக்காது பேசிய எதுக்கு இருக்காரு?
எதுக்கு?
கை தூக்காது பேசினாதான் வாசனை வராது.
ஓ
என்ன
நீ கை தூக்குனா மொத்த ஜனம் அப்படி சாஞ்சிரும்.
ஆ, எந்த ஜனா?
கை தூ உக்காந்து சிரிச்சுக்காரு. எது சிரிச்சுக்காரு? ஆ வாய் மூடு உட்காரு. உக்காந்து சிரிச்சுக்காரு.
டேய் கவலா,
ஐயா வாய் மூடியா சக்காத்தியா வாய் மூடி. என்ன
அவங்க எங்க வெத்தலை பாக்கு போட்டுக்கிறான். அவங்கள போய்
அது வெத்தலை பாக்கு போட்டு வாய் திறந்து. ஏய் ஐயோ அவங்க உட்காரு. என்ன சிரிக்கிறீங்க?
பல்லு வர காண போய் பல்லு. நாய்க்கிற நாயா நாய் என்னவா அங்க நாய்க்கிற போய் நாயா அங்க போனா குஞ்சு கடிக்கு வந்தியா?
ஏ ஓ
நெஞ்சி நெஞ்சி கடிக்கு வந்து நெஞ்சி. ஆ என்னவா
கம்யூனிட்டியா ஏன்டா போய் போய் ஏன்டா ஊரு ஊரு போங்கயா?
நான் எங்க ஊர் ஓம்பலாங்கிறேன்? ஊர் ஊர் வம்பியா? ஊர் வம்பு தான் சொன்னேன்.
ஊரு அடே கவலா, இத பார்த்தாயா?
ஆ என்னவா ஆ
நீ எனக்கு எவ்வளவு பட்ட விசுவாசம் தெரியுமா?
என்னங்க?
எனக்கு விசுவாசமா இருப்பையா?
நான் இருப்பேன் இருப்புங்க.
இருப்பியா? அடே கவலா, இத பார்த்தாயா?
ஆ என்னங்க தம்பியா?
அடே கவலா, நான் ஓடினால்.
என்னடா டேய், நேற்று இது மாதிரி தான் வடை போட்டு நாடகம் ஆடினான். இது மாதிரி தான் தம்பி உட்காந்து பேசினா தான்
ஏண்டா தம்பி கம்முடா என்னடா
கம்முனு நீ அவன் கூட சொல்றான் அவன். இது மாதிரி பேசினா தான் ஓடி போய் ஓடி போய் கொஞ்சம் கஷ்டம் அவன். நெஞ்சி நெஞ்சு கஷ்டம் நெஞ்சி.
நெஞ்சு. அடே கவலா, இத பார்த்தாயா?
என்னங்க? ஆ நானும் ஓடுவேன்.
நான் ஓடினால்.
ஆ நானும் ஓடுவேன்.
நான் ஓடினா நீ ஓடுவ.
ஆ நானும் உட்காருவேன்.
நான் உக்காந்து, நான் உறங்கினால், நான் சாப்பிட்டால், நான் செத்தா.
நானும் உறங்குவேன். நானும் சாப்பிடுவேன். நான் ஏன் மயிர் சாவறேன்?
ஏண்டா
நீ செத்து நான் பொண்டாட்டி யாரு பாத்துக்கிட்டியா?
ராஜா நான் செத்துட்டா?
ஆ நீ செத்துட்டா சரி இருங்க.
ஆ ராஜா ஆடா
ஏய் நீ நோத்து நீ நோத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து.
நீ செத்துட்ட உன் பொண்டாட்டி யாரு பாத்துக்கிட்டியா?
ஓ
என்னடா யாரு பார்த்தா?
என்ன நீ செத்துட்ட உன் பொண்டாட்டி நான் தானே பாத்துக்கணும்.
ஆமா, நீ என்ன பார்த்தா? அதுக்கு அதுக்கு யாரு?
ஆ நான் யாரு? பொண்டாட்டி யாரு?
என் முன்னாடி யார் தம்பி நீ?
தம்பி.
ஆ
தம்பி கூட நின்று ஏங்க அந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் பார்க்கத்தால கூட.
ஆமா, யார் செத்துட்டா?
அப்படி செத்துட்டா யார் பாக்குறது பின்ன? மூணு நாளைக்கு தானே நானே.
ஆமாண்டா, என்னைக்கு நான் சாவான், என்னைக்கு என் வீட்டுக்கு தாலி யாருன்னு பார்த்தேன்.
என்ன? ஆ ஐயா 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 ஐயா
ஆடா மூஞ்சி அவனே பாத்தியா அவனுக்கு?
நம்ம எப்படியா போட்ட ரவுடிய?
நாம எப்படிப்பட்ட ரவுடி?
நம்ம தான் சிந்தார் போயிட்ட பொட்ட ரவுடிய.
டேய் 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 டேய்
ஆடா நானே
வேட்டை வேட்டை ரவுடி.
பேட்ட ரவுடி பேட்ட ரவுடிய. கையை தூக்காத நின்னு பேசுறான்.
டேய்
கை தூக்காத கை தூக்காத கை தூக்காத இப்படி நின்னு பேசு.
இப்படி எங்கடா பேச முடியும்?
அப்படியே நின்னு பேசு.
டேய் கவலா, இத பார்த்தாயா?
கை தூக்காரா? பிளாஸ்டிக் கை தூக்காத கை தூக்காத நின்னு நின்னு பேசு.
டேய்
டேய்
ஏன் அக்கா சிரிச்சு கிடக்குற? அவன் தான் ஒரு பைத்தியக்காரன் அவன். ஐயா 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 கிடக்குறீங்க,
யாரு பைத்தியக்காரா? நானா நானா பைத்தியக்காரா? நானா பைத்தியக்காரா?
சிரிச்சு கிடக்குறாங்க எப்ப பார்த்தாலும்.
டேய் அது போகட்டும், இது என்னடா ஆடை இது?
என்ன? ஆ இது தெரியாதே?
ஆ
சரவணா ஸ்டோர்.
என்ன என்ன ஸ்டோரியா?
சரவணா ஸ்டோர் ரூம்.
ஷோரூமா?
ஆ எங்க கேளு கேளு.
எந்த பைக் ஷோரூமா இது?
டேய் இந்த துணி எங்க எடுத்த?
எங்க எடுத்தேன்?
ஓ
காலங்கால எடுத்து சோடா காலம் தெரிச்சேன்.
டேய் டேய் டேய்
காயிலாங்கல்ல எடுத்து சோடா கல்ல தேய்ச்சா?
ஆ
இதுதான் துணியா?
தப்பா நினச்சிக்காத.
ஓ
டைலர் காட்டுல துணி குத்துன்னு வச்சுக்க, துணி என் பசங்க துணியை மிச்சம் பண்ணிக்கிறான்.
ஆமாடா, மிச்சம் பண்ணிக்கிறான்.
அதுக்கு தான் எடுத்து காலங்கால தேய்ச்சி சோடா காலம் தைக்கிறது இது.
இது சோடா கல்ல தேய்ச்சா?
ஆ இது ஏன் இப்போதைக்கு பேசணும் இது.
ஆடா நாதேரியா
பேசனா ஆடா கம்யூனிட்டியா பேசன் பேசன்.
ஆ என்ன பேசன் பேசன். ஆ ஆ என்னங்க ஆளக்கூடிய ஆ ஓ தூர தூர சூரன்.
டேய் இத பார்த்தாயா? இந்த விந்திய தேசத்தை ஆளக்கூடிய வீரபத்ராசூர தம்பி தனராதாசூரன். ஆடா
ஆமாங்க, நம்ம பேரை கேட்டு விட அப்படி கிடுகிடுன்னு ஆட்டுவாங்க. அப்படியே உற்சாகம் உற்சாகம்.
உற்சாகம். டேய், இந்த விந்திய தேசத்தை ஆளக்கூடிய வீரபத்ராசுர தம்பி தனராதாசுரன்.
ஆளக்கூடிய தம்பி உண்மைதாங்க.
இந்த பார்த்தாயா, ஆண்டோர் நேரத்தில் என் அண்ணன் என்ன உரைத்தார்?
நேரத்திலே டேய் கை தூக்காத, கை தூக்காது பேசு,
டேய் யாங்கனா
கை தூக்காது பேச. என்ன
டேய், அன்று ஒரு நேரத்தில் என் அண்ணன் என்ன உரைத்தார்?
ஆமாங்க,
அடே தம்பி, அதோ பார்த்தாயா தேவலோகம், அந்த தேவலோகம் செல்ல வேண்டும்.
தேவலோகம் செல்ல வேண்டும்
அந்த தேவனோட லோகத்தை சென்று அவன் தேவத்தின் கரத்தில் இருக்கின்றது வஜ்ராயுதம், அவன் சிரத்தில் இருக்கின்றது மணிமுடி, அது அனைத்தை பெற்று வர சொல்றார்.
சென்று. ஆமாங்க, மறுபடி. ஆமாங்க, தேவலோகம் புறப்படு.
இப்போது நம்ம எங்க செல்ல வேண்டும்? தேவலோகம். புறப்படு போகலாம்.
நீ போய் போ, தம்பி என் உயிரை போய்.
நிறுத்திப்பா.